ராஜவேல் மாம்சபுரம் மன்னன் குருதி பாயிடும் வேல் போல நெருப்பு கையில் மரண வாசல் வாங்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் எம்ஜி ராஜவேல் பேசுகிறேன். இன்னைக்கு எங்கள் ஊர் திருவிழா ஆரம்பிச்சிருச்சு. அதாவது புரட்டாசி மாதம் ரெண்டாவது சனிக்கிழமை மாத திருவிழா ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு வந்து கோவிந்தங்கோயில் பூஜை. அங்கே உள்ள ஒரு விழா பார்ப்போம் வாங்க. ஊரில் ஒரு முதல்ல இருக்கும்போது ஒரு சம்பவம் நடந்துச்சு. இந்த இடத்துல தான் ஆக்சிடென்ட் நடந்துச்சு, இந்த ஆஸ்பத்திரிக்கு முன்னாடி. அதெல்லாம் ரொம்ப மறக்க முடியாத ரொம்ப கோர சம்பவம். மனசை உலுக்கிருச்சு. மனசு கவலையாக இருக்குது. வாழ வேண்டியவங்க நிறைய பேர் இறந்துட்டாங்க. பிறக்க வேண்டிய குழந்தையோட அம்மா இறந்துருச்சு. ரொம்ப கவலையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஆத்மா சாந்தி அடையட்டும். ஓகே, இப்போ நம்ம தைரிய மூவி ஸ்பாட்டுக்கிட்ட தான் இருக்கோம். அதுக்கிட்ட தான் பாதை, அந்த கிட்ட தான் பாதை இருக்கு பார்த்தீங்களா? தைரிய மூவி ஸ்பாட் தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? வர வர இங்கே வர தெரியும். இந்த இருக்கா? போடு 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 போடு. அதுக்கிட்ட போகிற பாதை தான். நல்லா தான் போகும். எவ்வளோ நாளாக ஆச்சேன். எல்லோரும் மாதம் போயிட்டுருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஃபேன் அண்ணன் வந்திருக்காங்க. அண்ணன் தான் பேசுங்க.
தம்பி ரொம்ப ஒரு நம்மளோட ஒரு வைப்பை பிடிச்சவர், சரிங்களா? நமக்கு தெரியும் யூடியூப் எப்படி போயிட்டுருக்கு, என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன வந்துட்டு அப்பப்போ ஒரு வைப்பில் இருக்குது, எப்போ ஒரு ட்ரெண்டில் இருக்குது அப்படின்றது தம்பிக்கு அது தெரிஞ்சிருக்கு. அவர் பண்ணிகிட்ருக்காப்புல. இப்போ தான் 11th படிக்கிறாப்புல. எனக்கு அதான் ஆச்சரியம். நான்லாம் 11th படிக்கும்போது அப்படியே வீக் பைஸ் கிளாஸ் போயிட்டுருவேன், அப்படியே வருவேன். ஆனால் தம்பி இப்போவே அந்த ஆடியன்ஸோட கனெக்ஷனை பிடிச்சிட்டு அப்படியே வந்துட்டுருக்காப்புல.
ரொம்ப நன்றிண்ணா.
உண்மையில் நம்ம சப்போர்ட் பண்ண வேண்டிய ஆள் அவர். நான் விருதுநகர், தம்பி மம்சாபுரம் ஸ்ரீவில்லிபுத்தூர். நம்ம சப்போர்ட் பண்ண வேண்டிய ஆள் அவர். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். தம்பி அப்படி ஒரு தங்கம். அவருக்கு வந்து நல்லது கெட்டது எதுவுமே தெரியாது. ஆனால் நல்லது மட்டும் பண்ணுவார், கெட்டது எதுவுமே தெரியாது அவருக்கு. அப்படி ஒரு நல்ல ஒரு தம்பி. உன்னை பார்த்த ரொம்ப சந்தோஷம் தம்பி.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
நான் விருந்துக்கு வந்தேன், உங்களை அப்படியே பார்த்தேன்.
எங்கள் கோயில் திருவிழா தான்.
அப்படிங்களா?
ஆமாம்.
மாமா எங்கள் மாமா தான் அவரு.
அப்படியா? சரி சரி,
ஆ சரிங்களா, சந்தோஷமா இருங்க.
okay okay,
ரொம்ப சந்தோஷம். இந்த வயசுல வந்துட்டு எங்கள் எல்லாத்தோட ஒரு யூடியூப் நாலேஜையும் அப்படியே நீங்கள் ரெசம்பிள் பண்ணுறீங்க.
thank you thank you.
ஏஐயில் video போடுற, ஏஐயில் சாங் மேக் பண்ணுறீங்க அப்படின்ற நான் இன்னும் ராஜவேல் மம்சாபுரம் மக்கள் குருதி பாயிட்டு இன்னும் என் ஃப்ரெண்ட்ஸாக பாடிட்டு இருப்பேன் நான்.
Song
ஓகேயா? கண வீரர்கள் ராஜவேலு தீனேஷ் கூட்டு வந்துருக்கலாம்ல.
ராஜவேலும் தினேஷும் சார் தான் இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டு, அந்த கல் மண்டபம்.
அப்படியா? ஓகே தம்பி. அப்படிங்களா? போகிற தான் இருக்க.
தினேஷே வாடா வெளியே, அந்த இருக்கு அது
நட்புல எப்பயுமே துரோகம் பண்ணாதீங்க.
இங்கே தான் இருக்குது அந்த ஸ்பாட்டு.
ஏன்டா ஏன்டா நீ வாடா அப்படி.
அது வந்து நம்ம செம்பத்தோப்பு. இது வந்து நம்ம
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். வாழ்க்கையில் 11th 12th முடிக்கும் போது இன்னும் ஒரு கஷ்டங்கள் வரும். எதுவுமே பார்த்துக்காதீங்க. டிகிரி முடிங்க, சந்தோஷமா இருங்க.
இருப்பா இருப்பா
டிகிரி முடிங்க, சந்தோஷமா இருங்க. உங்ககிட்ட இப்போ ஒரு எனர்ஜி இருக்கு பார்த்தீங்களா, அது எப்பயுமே விட்டுறாதீங்க. நாங்கெல்லாம் வளர்ந்துட்டோம். நான் 60,000 70,000 சம்பாதிக்கிறேன். எங்கள் மாமாக்காண்டி இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். ஆனால் உங்களை ஆனால் சந்தோஷம் அவ்வளோ சந்தோஷம் இல்லை. உங்களெல்லாம் பார்த்த பிறகு தான் அவ்வளோ சந்தோஷமா யூடியூப்ல ஒரு 5 நிமிஷம் சந்தோஷம், 10 நிமிஷம் சந்தோஷம் நீங்கள் போடுற அந்த சின்ன சின்ன யூடியூப்ல வீடியோல தான் இருக்கு. ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வரட்டுமா? வா.
நம்ம வரும்போது நம்ம ஃபேன்ஸை பார்த்தோம், ஃபேன் அண்ணாவை பார்த்தோம். இப்போ இருந்தாலுமே நான் சின்ன உள்ளே போய் ஒரு விளாக் மாதிரி பார்த்துருவோமா? வாங்க மக்களே பார்க்கலாம். எங்கள் தாத்தாவோட பாட்டை வச்சு பார்க்கலாம் வாங்க.
ஆத்தாவுக்கும் ஆத்தானியே எங்க பத்திரகாளித்தாயே, ஆத்தாவுக்கும் ஆத்தானியே எங்க பத்திரகாளித்தாயே, புரட்டாசி பொங்கல் வந்ததம்மா ஏன் ஆத்தாவே, புரட்டாசி பொங்கல் வந்ததம்மா ஏன் ஆத்தாவே, போடு நல்ல ஜாலி ஜாலிதான். ஆத்தாவுக்கும் ஆத்தானியே எங்க பத்திரகாளித்தாயே, புரட்டாசி பொங்கல் வந்ததம்மா ஏன் ஆத்தாவே, போடு நல்ல ஜாலி ஜாலிதான். புரட்டாசி மாசத்துல ரெண்டாம் வாரம் சனிக்கிழமை பொன்னையாண்டி கோவிலிலே கோவிந்தன் கோவில் பூசம் அம்மா. மாட்டு வண்டி பூட்டி கிட்டும் மோட்டார் சைக்கிள் ஓட்டி கிட்டும் வயல் வெளியும் வரப்பு வெளியும் கம்மா கரையும் கடந்தே போவோம். மாமன் பொண்ணு அத்தை பொண்ணும் உறவுக்கார பொண்ணுகளோடும் பாதுகாப்புக்காகவே போகும் பக்கத்து வீட்டு பாட்டிகளோடும். மாமன் பொண்ணு அத்தை பொண்ணும் உறவுக்கார பொண்ணுகளோடும் பாதுகாப்புக்காகவே போகும் பக்கத்து வீட்டு பாட்டிகளோடும்.
ஹாய் மகளே, சொந்தக்கார பையன் பேர் அயனார்.
ஐயனார் ராஜா அந்த பையன் என் சொந்தக்காரன்.
கொன்னையாண்டி கோவிலிலே ஒன்று சேரும் கூட்டம்.
ஹாய் சொல்லு.
ஆத்தாவுக்கும் ஆத்தானியே எங்க பத்திரகாளி தாயே, புரட்டாசி பொங்கல் வந்ததம்மா ஏன் ஆத்தாவே போடு நல்ல ஜாலி ஜாலிதான். முட்டை கோசு பட்டாணி உருளை கிழங்கு அப்பள பொரியல் தாண்டா, சாம்பார் ரசம் மோருக்கு மேல பாயாசமும் ஊறுகாதாண்டா. வட்ட சமணம் போட்டுக்கிட்டு ரவுண்டு கட்டி அடிப்போமாடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க, திருவிழா எல்லாம் போயிடுச்சு. இனிமேல் 10 நாளை கொடியேறி 12 நாள் திருவிழா சூப்பராக நடக்கும்.
வடை பச்சி சீனி மிட்டாயி ஐஸ்கிரீம் கடைகளும் தாண்டா.
எல்லோரும் பாருங்கள், எங்கள் ஊருக்கு வாங்க. ஓகே, இதே மாதிரி விளாக்ஸ்க்கு நம்ம எம்ஜி ராஜவேல் விளாக்ஸ் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எல்லாத்தையும் முடிச்சு போட்டு மரத்து நிழலில் மல்லாந்து படுத்து மச மசன்னு தூக்கத்தை போட்டு மசங்கையிலே வீட்டுக்கு வருவோம்.
எம்ஜி ராஜவேல் ஃபாலோ பண்ணுங்கள். Okay, thank you friends, bye, thanks.
எல்லாத்தையும் முடிச்சு போட்டு மரத்து நிழலில் மல்லா.